அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் Own House, சொந்த வீடு அப்படிங்கிற டைட்டில் இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது சொந்த வீடு யாருக்கு அமையும் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஒரு குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் யாருடைய ஜாதகத்திலாவது லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் வேணாம். குடும்ப உறுப்பினர்களில் யாருக்காவது ஒருவருக்கு லக்னாதிபதி லக்னத்திலே எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஆட்சி பெற்றிருந்தால் நிச்சயமாக சொந்த வீடு அமையும் என்பது பொதுவான கருத்து. இதை தவிர உபய ராசிகளில் லக்னாதிபதி பலம் பெற்று அமைந்திருந்தாலும் அவர்களுக்கு சொந்த வீடு அமையும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் மாற்றம் இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. லக்னாதிபதி பலம் பெறுவது நிச்சயமாக நல்ல நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.